வணக்கம். திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பயே ஆயத்த பணிகளை கரெக்டாக ஆயிட்டாங்க. அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி, அதே போல் துணை முதலமைச்சர் பதவியை கூட்டணி கட்சிக்கு கொடுக்கல, திருமாவளவன் கொடுக்கல அப்படின்னு கேட்கும்போது, அதே போல் உயர்கல்வித்துறையை வந்து பட்டியலினத்தை சேர்ந்த கோவி செழியனுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்து ஒரு மாதிரி அந்த பேச்சுக்கும் ஒரு ஆப்பு அடித்து விட்டார். துணை முதலமைச்சராக வந்து உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்கிறாங்க. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யங்ஸ்டர் கணக்கில் போவோம், விஜய் அந்த சைடு வராரு, இந்த சைடு வந்து உதயநிதி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரும் நினைக்கிறார். அதே போல் அந்த சைடு பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கார். இப்படி இளைஞர்கள் பட்டாளமாக ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் ஓரளவுக்கு வந்து திமுக வளப்படுத்த முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஒரு சரியான திட்டமிடலோட தான் முதலமைச்சர் வந்து அமைச்சரவை மாற்றம், துணை முதலமைச்சர் பதவியை சரியான ஒரு சமயத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஒரு சரியில்லாத ஒரு திட்டமிடல் தான். சரியான திட்டமிடல் இல்லை. ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும். ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருமா அப்படின்லாம் கிடையாது. ஆனால் கடின உழைப்பு, சரியான ஒரு திட்டமிடல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மத்திய அரசோட பாஜக அரசோட வந்து எடப்பாடி பழனிசாமி இணக்கமான போக்கு இல்லாமல் அவர் வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டார். இதை ஒரு சந்தர்ப்பமாக திமுக பயன்படுத்திக்கிச்சு. கூட்டணி வைக்கல, ஆனால் மாநில அரசுக்கு தேவையான நிதிகளை வந்து மத்திய அரசோட இணக்கமான ஒரு போக்கை கடைபிடிச்சு அங்கேருந்து வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் பிரதமர் மோடியும் இப்போ இணக்கமாக செயல்படுறாங்க. இது வந்து கூட்டணிக்கான ஒரு அச்சாரம் கிடையாது. ஆனால் கூட்டணி இல்லைனாலும் மாநில அரசோட மத்திய அரசு இணக்கமாக போகிறது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் முதலமைச்சர் பிரதமர் மோடியை அடிக்கடி சந்திக்கிறார். ஒரு கேப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அந்த கேப்பை வந்து முதலமைச்சர் வந்து சரியாக ஃபில்லப் பண்ணிக்கிட்டார். இது எடப்பாடி பழனிசாமி மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்களை இப்போ உணர ஆரம்பிக்கிறாங்க. மத்திய அரசோட ஆதரவு திமுகவுக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. அதே போல் திமுகவோட ஆதரவு மத்திய அரசுக்கு தேவைப்படுது. ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஆட்சி அமைக்கிறதுக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா திமுக கண்டிப்பாக நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பிரதமர் மோடியும் முதலமைச்சருக்கு சில முக்கியத்துவம்லாம் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறார்? அதிமுக கட்சியை ஒருங்கிணைக்க போகிறதும் இல்லை, அவர் வந்து மெகா கூட்டணி அமைக்க போகிறேங்கிறார். மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சீமான் தனிச்சு தான் போட்டி போட போகிறாரு. விஜய் வேணா எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்தலாம். விஜயோட எடப்பாடி பையன் மிதுன் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது விஜய்க்கு வந்து இது முதல் தேர்தல் அப்படிங்கும்போது அவருடைய தனி செல்வாக்கு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறனால அவருடைய செல்வாக்கு நிலக்குலைஞ்சு போயிடும், அவர் வந்து மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவர் தரப்பில் வந்து நிறைய யோசிக்கிறாங்க. அப்படியே எடப்பாடி பழனிசாமியோட விஜய் கூட்டணி வச்சு நின்றாலும் இது விஜய்க்கும் திமுகவுக்கான ஒரு போராட்டம் மாதிரி தான் தெரியுமே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவுக்கு ஆன போராட்டம் அப்படிங்கிறது தெரியாது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து திமுக வந்து இப்போது சரியான ஒரு சந்தர்ப்பத்தில் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை உருவாக்கியிருக்காங்க. அவரும் வந்து முதல்வரை பாதுகாக்கிறதுக்காக இல்லை, மக்களோட பா பாதுகாப்புக்காக, மக்கள் பணிகளுக்காக அவர் செயல்படுவார் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சரும் வந்து ஒரு பாராட்டு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அளவில் வந்து அதிமுக வந்து சொத்தப்பிக்கிட்டு கிடக்குறாங்க. இப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இவங்கெல்லாம் சேர்ந்து அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அரசு ஆளும் தரப்பு திமுகவுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம், திமுகவுக்கு எதிராக ஒரு உண்ணாவிரத போராட்டம், திமுக ஆட்சியில் வந்து சொத்து வரிகள் உயருது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அப்படி இப்படின்னு நிறைய பேச ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் மனத்தில் போய் பதியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரிச்சல் தான் விட்டுது. அதிமுக தொண்டர்களே பயங்கர டென்ஷன் ஆகி கிடக்குறாங்க. ஏய்யா உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா, எதுக்காக வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஒரு நியாயம் வேணாமா, ஒரு நியாயமான விஷயத்துக்கு போராடுங்க, நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எதுவுமே ஒன்றும் இல்லாமல் நாங்கள் திமுக எதுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு அந்த திமுகவுக்கு வாங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, அந்த உண்ணாவிரதத்துக்கு வந்து கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளர் பள்ளிகளில் வந்து திமுக அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறையோட சேர்க்க போகுது, கையகப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. பள்ளிக்கல்வித்துறை வந்து அதை சொல்லிருச்சு, இல்லைப்பா நாங்கள் அது மாதிரி சேர்க்கல, அவங்க வந்து அவங்க இதில் ட்ரஸ்ட்டில் நடத்துகிறாங்க, நடத்தட்டும், அதில் ஒன்றும் எங்களுக்கு ஆட்சேபனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த போராட்டத்தை கையில் எடுத்தோம்னா முக்குலத்தோர் அமைப்பு ஃபுல்லாக நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் மூக்குடைஞ்சது தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உதயகுமார் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம்னு ஒன்று அறிவிச்சிட்டாங்க. பள்ளிக்கல்வித்துறையும் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் அதை கையகப்படுத்தலைங்க, பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னு சொல்லி அறிக்கையெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் உதயகுமார்லாம் கேட்கவே இல்லையே. நாங்கள் உண்ணாவிரதம் அறிவிச்சிட்டாங்க, உண்ணாவிரதம் அறிவித்த பிறகு அதை எப்படி கேன்சல் பண்ண முடியும்? பந்தலுக்கு காசு கொடுத்துட்டோம், உண்ணாவிரதத்துக்கு வரவங்களுக்கும் காசு கொடுத்துட்டோம், உண்ணாவிரதத்துக்கு வர்றவங்களுக்கு காலையில் டிஃபன் இந்த ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டலையே அட்வான்ஸ் பண்ணிட்டோம். இப்படி எல்லாமே கொடுத்த பிறகு உண்ணாவிரதத்தை கேன்சல் பண்ணு அப்படின்னா நல்லா இருக்குமா? எல்லா ஏற்பாடும் ஆயிடுச்சுல்ல, வரட்டும். நமக்கு வந்து அரசு அதை கையகப்படுத்துது கையகப்படுத்தலை அதை பற்றியெல்லாம் நம்ம கவலை இல்லை. நம்ம ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறோம், அதை பத்து பேர் பார்க்குறாங்க, ம் அதிமுக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டாங்கய்யா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும்ல, அது மாதிரி இருந்தால் போதுன்னு சொல்லிட்டு உதயகுமார் தலைமையில் அங்கே உண்ணாவிரத போராட்டம்லாம் போட்டு பார்த்தாங்க. அது மக்களுக்கு எரிச்சல் தான் வந்துச்சு. ஏன் ஏன் இப்படி பண்ணி தொலைக்கிறீங்க, போங்க இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் உண்ணாவிரதம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்பியும் போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுகக்குள்ளேயே சொந்த கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஆதரவு இல்லை, தென் மாவட்டங்களில் இல்லை. உதயகுமாருக்கும் சரி, செல்லூர் ராஜுக்கும் சரி, ராஜன் செல்லப்பாவுக்கும் சரி, இது வெளிப்படையாக நல்லாவே தெரியுது. இது இல்லாமல் இப்போ அக்ட அக்டோபர் ஒன்பதாம் தேதி வேற உண்ணாவிரதம் இருக்கணும், மதுரையில் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வேறு வெளியிட்டிருக்காங்க. இப்போ கட்சிக்காரனை போய் கூப்பிட்டா, யோ உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா போங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காசு கொடுத்து தான் கூப்பிட்றாங்க. உண்ணாவிரதத்துக்கு நீங்கள் வந்து சும்மா வந்து உட்கார வேணாம், ஒரு நாள் கூலி உங்களுக்கு எவ்வளோ, ஆயிரம் ரூபாயா, ஆயிரம் ரூபா கொடுத்துட்றோம், வா வந்து உண்ணாவிரத பந்தல் வரைக்கும் வரியா வந்துரு, ஆயிரரூவா காசை வாங்கிக்க, போகும்போது உனக்கு ஒரு நல்ல டாஃப சாப்பாடு நல்ல சாப்பாடாக போட்டு விட்றோம், பிரியாணி வேணாலும் பிரியாணி, சரக்கு வேணாலும் சரக்கு வாங்கிக்க அப்படின்னு கூப்பிட்டாலுமே அதிமுக தொண்டர்கள் வரமாட்டேறாங்க. ஐயா வேணாம்யா, உங்கள் சங்காத்தமே வேணாம்யா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட கட்சி, எப்படி வளர்ந்த கட்சி, ஒரு சின்ன போராட்டம் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ ஒரு அறிக்கை விட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு. அவ்வளோ தூரம் போராட்டம் நடக்கும், மிரண்டு போயிடுவாங்க மக்கள் எல்லாமே. சாலை மறியல், பஸ் மறியல், அது லொட்டு லொசுக்குன்னு அப்படியே அந்த ஆளும் தரப்பாக இருக்கிற கட்சிகள்லாம் பயந்து மிரண்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அறிவிப்புனா அப்படி இருக்கும். ஆனால் இப்போ அப்படியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அந்த மாதிரி இல்லை. என்ன பண்ணுறது, என்ன செய்ய முடியும்? கட்சி அந்த மாதிரி ஒரு நாசமாக போயிருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுகனாலையும் ஜெயிக்க முடியாது. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக ஒரு கடினமான ஒரு உழைப்பை போடணும். அதுக்கு போடுறதுக்கு தயக்கம் காட்டிக்கிட்டே கிடக்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி டீமில் இருக்கிற ஒரு நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கணும் அப்படிங்கிற பேச்சு எழுந்துருச்சு. அதே போல் அதிமுகவில் இருக்கிறவங்க நிறைய பேர் வைத்திலிங்கத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது க எடப்பாடி டீமில் இருக்கிற காமராஜ் வந்து முன்னாள் அமைச்சர், அவர் கூட வந்து பெருசாக கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே அங்கே இருக்க சில நிர்வாகிகள் எடப்பாடிக்கு ஆதரவாக இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, எடப்பாடி ஃபோன் போட்டானே வைத்திலிங்கம் வீட்டில் விடிய காலையில் விடிய காலையில் தினம் பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குதுன்னு அதிமுக காரங்க எல்லாருமே அங்கே போய் உட்காந்து பேசி வைத்திலிங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, நமக்கு எதிரான ஒரு காய் நகர்த்துறாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரு பே இதாயிடுச்சு. வைத்திலிங்கத்திட்ட பேசுகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் பேசுகிறாங்க. கண்டிப்பாக வந்து பொதுக்குழு ஒன்று எடப்பாடி பழனிசாமி போட்டார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவங்க பேசக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சு, அதனால் எடப்பாடிக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இது சுத்தமாகவே பிடிக்கல. காமராஜுக்கு ஃபோன் போட்டு என்னப்பா இப்படி நடக்குதாம்ல, என்ன விஷயம்னானே, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலைண்ணே, சும்மா யாரோ ஒன்று கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்கண்ணே, எனக்கு எதிராக செயல்படுறானுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. ஓ, உன்னையும் கண்காணிக்க ஆள் போட்டிருக்கேன், அங்கே நடக்கிறது விஷயமும் உண்மைதான், ஆனால் நீ அதை கண்டுக்காமல் இருக்கிறேன்னு சொல்லி உன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. என்னடா இது இப்படி போயிட்டுருக்குது பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துலையுமே வந்து காமராஜ் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார், எடுத்தா எடுத்துகிட்டு போகிறார், போகட்டும், அவர் கையில் கட்சி எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடிக்கு எதிரான ஒரு மனநிலை எல்லாத்துக்குமே வந்திருக்கு, நிர்வாகிகளுக்கு வந்திருக்கு. பொதுவாக யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சாங்களோ அவங்கெல்லாம் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அதே போல் எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து கூட்டணியை நான் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை விசிகா வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்பி வரலாம். அப்படி நம்பி வந்தாங்க அப்படின்னா அவர் துணை முதலமைச்சர் பதவியை கொடுப்பாரா?
அது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பாரா? துணை முதலமைச்சர் பதவியை திருமாவளவன் கொடுக்குறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி ஒரு பெரிய பொறுப்பான பதவிகள், அது ஆட்சி அதிகாரத்தில் பங்கும் கிடையாது. ஆனால் அந்த ஆட்சி அதிகார அமைச்சரவையில் வந்து அவர் இடம் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அவர் கண்டிப்பாக அமைச்சரவையில் இடம் கொடுப்பாரா? முதல் எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பாரா? ஜெயிச்சு முதலமைச்சர் ஆவாரா? அதுக்கப்புறமா வந்து திருமாவளவனுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பாரா? அப்படி பங்கு கொடுத்தா தான் வந்து திருமாவளவன் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைப்பார். சரி, எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்துக்க மாட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களும் இவங்களும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. அதுக்கு நாங்கள் ஏன் இந்த பருத்தி மூட்டை திமுக குடோன்லேயே இருந்துட்டு போதே அப்படின்னு சொல்லி திமுக கூட கூட்டணியில் இருந்துருவாங்க. வைகோ துரை வைகோன்னு சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாரு. காங்கிரஸ் வராது, சுத்தமாக வராது. அவங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு அவங்களும் ஒரு சைடு கேட்டாலுமே ராகுல் காந்தி முதலமைச்சர் ஸ்டாலினுமே ஒரு நெருக்கம் இருக்குது. அதனால வந்து அவங்களும் வரமாட்டாங்க. கம்யூனிஸ்ட்டு சுத்தமாக வராது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் இப்படியே இருக்கிறாரு, விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, விஜய் கூட கூட்டணி வைப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. விஜயும் கடைசி நேரத்தில் வந்து இல்லைங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறாரு எடப்பாடி பழனிசாமி? ஒன்றுமே செய்ய முடியாது. தேமுதிகவோட தான் கூட்டணி வைக்கணும். தேமுதிகவுக்கு ஒரே வழி, வேறு வழி இல்லை. ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிட்டு நம்ம அமைதியாக அதுக்கப்புறமான ஒரு முடிவு எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் கூட்டணி கண்டிப்பாக தேமுதிக அதிமுக இருக்கும். நாடாளுமன்ற ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கட்சியை அடமானத்தில் வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தொண்டர்களும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி சேர்ந்தால் ஜெயிக்க முடியுமாயா? அது சும்மா விஜய் பிரபாகரன் தனியாக நின்று சுயேட்சையாக நின்றுருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாங்க. மாணிக் தாக்கூருக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட எடப்பாடி எதிர்ப்பு ஓட்டு அப்படின்னு சொல்லி அதிமுக காரனே அங்கே குத்தலையா அப்படிங்கிற மாதிரி தேமுதிக தொண்டர்கள்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி எதுவுமே பண்ணுற மாதிரி தெரியல. அது இல்லாமல் முன்னாள் ம அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா உண்ணாவிரத போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம்னு திமுக அரசுக்கு எதிராக நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு இவங்க செயல்பட்டாலும் பெருசாக வந்து தொண்டர்கள் மத்தியிலும் இல்லை, மக்கள் மத்தியிலும் இல்லை, ரொம்ப இம்சையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே வெறுப்பாக இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுக அப்படிங்கிற மாதிரி. இதில் வேறு இவங்க மக்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம், அதை இருக்கிறோம், இதை இருக்கிறோன்னு அதிமுக தொண்டர்களை மேலும் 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 டார்ச்சர் பண்ணி ரொம்ப மென்டல் டார்ச்சருக்கு போயிட்டாங்க. டேய் இப்படியே என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடிகள் அதிகமாக தான் போயிட்டே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அதை பற்றியே கவலையே படலை. அவருடைய பையன் மிதுனை வந்து கட்சியில் ஒரு வாரிசு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கார். எப்படி உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்காங்களா துணை முதலமைச்சராக, நம்ம ஆட்சிக்கு வந்தால் துணை முதலமைச்சராக வந்து மிதுனை கொண்டு வருவோம், கொண்டு வந்து அரசியலுக்குள்ளே நம்மளும் கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார். இதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்கும், எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க.